பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எளிய ஆன்மீக பரிகாரம். நாம் எவ்வளவுதான் கடுமையாக வேலை செய்து ஓடி ஓடி பணம் சம்பாதித்தாலும் நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறது. வேலை சரியாக போகவில்லை, தொழிலில் தடைகள், எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுவும் சரி, பணம் வந்து சேர வேண்டிய நேரத்தில் கூட வராமல் தாமதமாகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை எப்படி மாற்றலாம்? இதற்கொரு எளிய ஆன்மீக பரிகாரம் இருக்கிறது. அதை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த பரிகாரம் வெறும் எறும்புகளுக்கு உணவு வைப்பதுதான். எப்போது செய்வது? வாரத்தின் எந்த நாளிலும் செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செய்தால் மிகுந்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எப்படி செய்வது? நாட்டு சர்க்கரை அல்லது பாலால் செய்யப்பட்ட இனிப்பு, பால்கோவா, மில்க் ஸ்வீட் போன்றவை எடுத்து எறும்புகளுக்கு உணவாக வையுங்கள். இதை எதிலாவது வைத்து வைக்கலாம், ஆனால் சிறந்தது அரச இலை அல்லது கற்பூரவள்ளி இலை எடுத்து மரத்தின் அடியில் வைக்கவும். அதன்மேல் இந்த இனிப்புகளை வைத்து எறும்புகள் சாப்பிடும் விதமாக வையுங்கள். எங்கே செய்யலாம்? உங்கள் வீட்டின் அருகிலுள்ள தோட்டம் அல்லது மரத்தடியில். கோவிலின் மரத்தடியில் செய்தால் இன்னும் சிறந்தது. எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும்? பணப்பிரச்சனை அதிகமாக இருந்தால் 3 அல்லது 5 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யவும். மகாலட்சுமியின் ஆசி கிடைத்து பணத்தட்டுப்பாடு குறைந்து பணவரவு அதிகரிக்கும்.